இதுதான் நாங்க வசிக்க போற புது வீடு.
கவலையாம இருக்குது.
இருக்கு
ரொம்ப மிஸ் பண்றது எங்கட மீன் தொட்டி.
இங்க
வணக்கம் ரோலே, நான் உங்கள் thavakaran.
நானுங்கள் shankavi.
இன்றைக்கு ஒரு முக்கியமான காணொளி எங்கட வாழ்க்கையிலன்னு சொல்லலாம். ஏன்னடா நீங்க எங்கட காணொளி பாக்குறீங்க இருந்தாலும் அது ஒரு உங்களுக்கு சில பேருக்கு இந்த காணொளி ஒரு சோகத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் தரலாம்னு சொல்லலாம்.
ம்
அதே மாதிரி தான் எங்களுக்கும் ஒரு பக்கம் பார்த்தா சோகமா இருக்கு, ஒரு பக்கம் பார்த்தா ஒரு சந்தோஷமான விடயம். நீங்க ஏற்கனவே காணொளி என்ன காணொளி தெரிஞ்சிருக்கும். நாங்கள் எங்கட வீட்டை விட்டு விடை பெற போகிறோம். என்ன
நிறைய நாளாக பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லி கொண்டு வந்தோம், நாங்கள் யாராவது வீடு வாடகைக்கு இருந்தால் சொல்ல சொல்லி.
இப்ப நாங்கள் ஏற்கனவே வீடு பார்த்து கொண்டு வந்தோம். நாங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை. நாங்கள் அப்போ இனி இருக்க போற இடம் பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருக்க போறோம்.
ம்
முக்கியமா நாங்கள் பல இடங்கள்ல வீடுகள் எல்லாம் பார்த்து நாங்கள் சரி வரையில. இப்ப எங்களுக்கு ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குது. அது என்ன வீடு, நாங்கள் வாடகைக்கா இருக்க போறோம் அல்லது வேண்டிட்டோமா ரெண்டெல்லாம் பல பேருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். புதிய வீடு என்ன புதிய
அது பார்த்தீங்கன்னா கடைக்கு வேற நிறைய பேர் கேட்குறாங்க, உங்களுக்கு வீடு கிடைச்சிட்டோம்னா.
கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு கேட்பீங்க,
அப்படி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய டவுட்ல இருந்தது, சங்க விதாரணங்களுக்கு வீடு கிடைச்சிட்டோ கிடைக்கலையோ.
கிடைக்கலையே ஒன்று பல பேரும் கேட்டுக்கொண்டு இருந்தேன் அந்த.
நிறைய நாளாக வந்து அந்த கமெண்ட்ஸ் வந்து இருந்தது. கடைக்கு வர்ற நிறைய பேர் கேட்குற கேள்வியே இந்த கேள்வியான் இருந்தது.
அப்ப நாங்கள் இன்றைக்குங்கிற வீட்டில இருந்து விடைபெறுறோம். ஆனால் சரியான கவலையா இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எல்லாருக்குமே வாழ்க்கையில வந்து
ஒரு மாற்றம்ன்றது எல்லாரும் வாழ்க்கையிலையும் இருக்கும்.
நிகழும். ஆனால் மாறாது, அதான் உண்மையான, அதுதான் மாறிக்கொண்டு இருக்குமே இந்த
மாற்றம்ன்றது மாறாதது. மாற்றம்ன்றது மாறாததுன்னு சொல்லலாம். ஆனா அந்த மாற்றத்தை வந்து எங்களோட மனம் வந்து ஏற்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்.
நாளாகும். முக்கியமா பாத்தீங்கன்னா நாங்கள் அப்ப இவ்வளவு காலம் இருந்த வீட்டை விட்டு போறோம்ன்றக்கே ஒரு கஷ்டமா இருக்கு. ஏன்னாடா நாங்கள் காலையில எழுந்தாலும் இங்க வேற ஒரு இடத்துக்கு போனா கூட, வேற நாட்டுக்கு கூட போனா கூட அல்லது ஒரு சுகம் இருக்காது.
கூட எங்களை வீட்டை இருந்து எழும்புற மாதிரி வருமா?
ஏன்னா அது ஒரு எங்களுக்கு பிடிச்ச ஒரு இடமாவே இருக்குமே என்ன, அது அப்படியான இதுன்னு சொல்லலாம்.
நீங்க என்ன பெரிய ஒரு ராஜ மாளிகையில உறங்கி எழுந்தாலும் வீட்டை இருந்து நித்திர கொண்டு எழும்புற மாதிரி வராது.
ஒரு சுகம் கிடைக்காதுன்னு சொல்லலாம், அந்த நிம்மதி கிடைக்காது. அதுதான் உண்மை. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அன்றைக்கு எங்களோட வீட்டை விட்டு வெளியேறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நாங்கள் உங்களுக்கு வீட்டை காட்ட போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன ஒரு சங்கவிக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னாடா இப்போ நீங்கள் யோசிப்பீங்கள், thavakaran ஒரு வீடு எடுத்திருக்கிறார் இன்றைக்க சங்கவிக்கு காட்டி தான் எடுத்திருப்பேன் நீங்க யோசிச்சிருப்பீங்க.
எனக்கு வீடு தெரியாது,
ஆனா சங்கவி பாத்தீங்கன்னா கடையில நிக்கிறார், சங்கவி காட்டவில்லை வீடு.
நானும் போகவும் இல்லை.
சங்கவிக்கு வந்து முதல் முதலா காட்ட போறேன், அதுவும் இந்த காணொளி வாயிலாக காட்ட போறேன். நீங்கள் பல பேரும் யோசிப்பீங்க இப்படி எல்லாம் நடக்காதுன்னு. ஆனா பாத்தீங்கன்னா சங்கவி வந்து காட்டிக்கொள்ளல.
உண்மையா வந்து எனக்கு நான் கடையில நிக்கிறேன் உண்மை.
சங்கவிக்கு வந்து நான் காட்டிக்கொள்ளல. சங்கவிக்கு இன்றைக்கு நேற்று சொல்லிட்டேன், ஏற்கனவே இப்படி வீடு ஒன்று பார்த்துருக்கிறேன். ஓகே இப்ப நாங்கள் போக போறோம். ஆனா சங்கவிக்கு இன்றைக்கு நேரடியா கடையில இன்றைக்கு வேறு ஆக்கள் நிக்கணும். அப்ப நாங்கள் கடையில விட்டுட்டு சங்கவியை கூட்டி கொண்டு போய் காட்ட போறோம். என்ன மாதிரி சங்கவியின் ரியாக்ஷன் இருக்குன்னு பார்க்க போறேன். முக்கியமா இது எப்படி இருக்குது, வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி பாப்போம் எப்படி இருக்குன்னு. என்ன வாழப்போகும் வீடுன்னு சொல்லலாம்.
ஓகே, இருக்க போகும் வீடு.
வாழ போகும் கூட அதுதான் மாடுலேஷனே சரியில்லை. அந்த வீட்டுக்கு போறதுக்கு மாதிரி பாத்தீங்கன்னா எங்கட வீட்டு நானும் இருக்கேன், அவங்களுக்கு கடைசியா இருக்க சுத்தி காட்டிட்டு போக போறோம்.
ஏன் சங்க இப்படி கவலை
பாத்தீங்கன்னா எங்களை வீட்டு நிலைமை மிக கவலைக்கிடமா இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் வந்து இப்ப இங்க நிக்கிறதே இல்லை.
நிக்கிறல, உண்மையில கூட்டுறது கூட பெருசா இல்லை. என்ன
இல்லை, நான் நினைக்கிறேன் நாங்கள் வந்து காலம் இங்கே இருந்து ஒரு 7 மணிக்கு வலிக்கிறோம். வலிக்கிட்டா இரவு 10 மணி ஆகும் வீட்டை.
10 மணி 10-11 மணி அப்படியான சூழ்நிலை.
ஏன்னா அங்க இருந்து இங்க ரவல் பண்ணி வர்றதுக்கே ஒரு மணி நேரம் போயிடும். ஒரு காலம் இங்க இருந்து அங்க ஒரு மணி நேரம் போயிடும்.
ம்
2 மணி நேரம் வந்து வேஸ்ட் ஆகி கொண்டு இருக்கேன்.
ம் ம்
அதோட தான் முதல் முதல்ல நாங்க வந்து வீட்டை சரி மாறித்தான் ஆகணும்ன்ற கட்டத்துக்கு வந்ததுக்கான காரணம் அதுதான். ஏன்டா போக ஒரு மணி நேரம் வேற ஒரு மணி நேரம் இப்படியே மாறி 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 போய்க்கணும்.
ம் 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 வாழ்க்கையில அதுலயே ஒரு 2 மணி நேரம் போயிடுது.
ஓ
அது பெரிய கஷ்டம். அதை விட எனக்கு முக்கியமா இந்த வீட்டுல சங்கவிக்கு என்ன மிஸ் பண்றீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப மிஸ் பண்றது எங்கட மீன் தொட்டி.
இந்த முன்னுக்கு இருக்கு இங்க மீன் தட்டிய
எங்கட மீன் தொட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. மீன் எல்லாம் நிக்குது வடிவம் பாருங்க. இந்த வடிவ பாஸ் ஆ ஓ கொண்டு போ மீனெல்லாம் கொண்டு போய் அங்கதான் வளர்க்க போறோம்.
மீனெல்லாம் கொண்டு போறீங்களோ? மீனெல்லாம் கொண்டு போறீங்களோ?
இனி மீனெல்லாம் நிக்கட்டும் என்ன.
இல்ல மீன் இங்கே நிற்கும் பாசி தான்.
ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப மிஸ் பண்ற மீன் தொட்டிகள் என்ன. ஆனா பாத்தீங்கன்னா நாங்கள் எங்கட சில பிராணியெல்லாம் கொண்டு போவோம் நாங்க.
செல்ல பிராணி எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு போக போகிறோம்.
ம்
மீன் தான் என்ன செய்யறதுன்னு தெரியல, பார்ப்போம். சில வேளை கொண்டு போவோம்.
ம் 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 அதில் இங்கே சாப்பிடும் பாசி நாங்கள் வந்து பார்த்து கொள்வோம் ஏன்னா.
அங்கே இடம் கிடைச்சா அங்கே வளர்ப்போம், இல்லாட்டி இங்கே நிற்கட்டும். பாசி இருக்கு சாப்பிடுங்க.
ம்
அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அதிகமாக சமையல் காணொளி பதிவிடுறது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான்.
ம் இந்த பக்கம் தான் பதிவிடுவோம்.
உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
எல்லாத்தையும் மிஸ் பண்றோம். ஓகே,
இதெல்லாம் கூடலாம் சமைக்கிறோம் நாங்கள். நீ சமையல் காணொளி என்ன மாதிரி
தெரியல உங்களை காட்டுறேன். அதுவும் ஒரு சர்ப்ரைஸா சங்கவிக்கு நான் காட்ட போறேன் ஒரு இடம். அது பெரிய ஒரு இது இருக்கு.
இடம் இருக்கோ
அதுக்கெல்லாம் நான் செட் பண்ணி இருக்கிறேன். அதெல்லாம் சஸ்பென்ஸாக தான் இருக்கும், உங்களை சொல்ல மாட்டோம். ம்
பார்த்தீங்கன்னா நானே வீடு பார்க்க அப்படியே உண்மையாக எனக்கு தெரியாது என்ன மாதிரி வீடு இருக்கு எப்படி இருக்கு உண்டுன்னு தெரியாது.
ம் ம்
நான் போட்டோலையும் பார்க்கிறேன். நான் வீடு
ம் அதுதான் உண்மை.
இவர் தான் போய் எல்லாம் செய்துட்டு வந்தவர். அப்போ எனக்கு தெரியாது.
ம் ம்
அதிகமான பேர் வந்து கேட்குறவே எங்கே தவறனை காணையிலேருந்து.
ம்
இப்போ நான் சொல்கிறேன் அவர் வெளி வேலையை அதெல்லாம் அவர் பார்ப்பார். இப்போ நான் தான் கடையில் நிற்கிறேன்.
ம் கடையில் நினைக்கிற சங்கவி தான் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வெளிக்கிட்டு வீடு பார்க்க போகிறோம்.
இவர் வந்து முதல்ல பார்த்துட்டார். அதே மாதிரி நான் பார்த்தீங்கன்னா
சங்கவிக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு
உங்களோட சேர்ந்தா நானும் பார்க்க போறேன் வீட்டை.
அதுதான் உண்டு. இப்போ காணொளி பதிவோட பதிஞ்சிடுவோம், உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவேன். இந்த நொடி பொழுதுல இருந்து அப்படியே சங்கவி கூட்டிக்கின்னு காட்ட போறேன் எப்படி இருக்குன்னு. சங்கவி வந்து என்ன மாதிரி ரியாக்ட் பண்றான்னு தெரியல. சரியா சங்கவி, நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய வீடு இல்லை, குட்டி வீடு, சின்ன வீடு. ஓகே,
தவிர சின்ன வீடுலாம் நிற்கிறேன். என்னன்னு எனக்கு விளங்கு.
சங்கவிக்கு சின்ன வீடு தான் நான் காட்ட போறேன்.
சின்ன வீடு பிடிக்கிறதெல்லாம் நிற்கிறேன்.
சங்கவி பார்த்தீங்கன்னா குட்டி வீடு காட்ட போறேன். சங்கவிக்கு சர்ப்ரைஸா இருக்கும். சரி, இப்ப நாங்கள் பாத்தீங்கன்னா வலிக்கிடுவோம்.
ஒரு சின்ன வீடுனா அப்படி அப்படி இப்படி எது இருக்குமோ?
இப்ப நாங்கள் பாத்தீங்கன்னா ஒரு மணத்தியாலத்துல நாங்கள் போயிடுவோம். போயிட்டு உங்களுக்கு அப்படியே தொடர்றோம். சரியோ, இப்ப எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
இப்போ வலிக்கிறோம் என்ன
வலிக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பொருட்கள் ஒன்றும் முண்டைக்கு கொண்டு போயிடல, அது ஒரு நாள் அதையும் உங்களுக்கு காட்டுவோம் என்ன மாதிரி என்னெல்லாம் கொண்டு போறோம்னு சொல்லி. என்ன
ஓகே, இப்படியே நாங்கள் விடை வர்றோம்னு சொல்லலாம்.
அப்ப நீங்க இந்த வீட்டை வர மாட்டோமோ?
வர மாட்டோம் இனி.
சரி, வருவோம்.
வருவோம்.
கூடுதலா நான் வந்து இங்க நிற்பேன், thavakaran போய் அங்க நிக்கணும். அவர் தான் போவோம் போவோம்னு சொல்லி போனவர்.
சரி வாங்க வலிக்கிறோம். பாத்தீங்கன்னா இப்ப நாங்கள் எங்கட வீடு பார்க்க தான் போறோம். சங்கவிக்கு காட்ட போறோம் முக்கியமா.
மோட்டர் சைக்கிள்லாம் பாத்தீங்கன்னா போயிட்டோம்.
எங்கட பயணம் பாத்தீங்கன்னா இப்ப இப்படித்தான் போகுது. ஒரு கொஞ்ச நேரத்துல போயிடுவோம். பாத்தீங்கன்னா சரியா ஒரு மணி நேரம் அங்கிருந்து வேற என்ன விழுந்த ஒண்ணும் விழுல தானே. இப்போ ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்துட்டோம். சரி ஒரு மணி நேரம் ஆச்சு.
வலிக்கிட்டு
கருத்துறையில இருந்து வர இங்க ஒரு மணி நேரம். மக்களே பாத்தீங்கன்னா இப்ப நாங்க வந்துட்டோம். ஏன்னா நாங்க வந்துட்டோம். சங்கவி பாத்தீங்கன்னா வாசல்ல வந்து நிக்கிறா. சங்கவி என்ன சொல்றீங்க வீட்டை பார்த்து?
பாத்தீங்கன்னா இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நான் வந்திருக்கிறேன், இப்பதான் பாக்குறேன்.
வீட்டை என்னமே இருக்கு?
லைட்லாம் போட்டுருக்குமே இதுல.
இதான் பாத்தீங்கன்னா வீடு, நாங்கள் வாழ போற வீடுன்னு சொல்லலாம். என்ன சங்கவி, வாழ போறதால வசிக்க போற வீடா?
வசிக்க போறது
வசிக்க போற வீடா இல்ல வாழ போற வீடா? பாத்தீங்கன்னா இந்த வீடுல நாங்கள் இதுக்கு வீட்டுக்குள்ள போவோம். பாத்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னுக்கே வந்து பெரிய கேட். எப்படி இருக்கிறது, எப்படி இருக்கிறது சங்கவி?
பார்த்தீங்கன்னா முதல் முறையா வந்திருக்கிறோம்.
சங்கவி முதல் முறையா வந்திருக்கிற அவளா சொல்லுவார்.
thavakaran வந்து ஏற்கனவே வந்து எல்லாம் பார்த்துட்டேன்.
நான் பார்த்துட்டேன். என்ன மாதிரி இருக்கு? ஓகே,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கா?
பார்த்தீங்கன்னா இதுல சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் செஞ்சிருக்கு, நல்லா இருக்கு.
வீட்டுக்கு ஒர்க் ஓகே இருக்கும் அது. ஆ நீங்க ரெடியா
உள்ளுக்கு அப்படி இருக்கு, அப்படி இருக்கு பாப்போம்.
சொல்லுங்க.
இன்றைக்கு உள்ளுக்கு வீடியோ இன்றைக்கு எடுக்க போறோமா?
இல்லை என்ன சங்கம் லொக்கே திறப்படுது இல்லை? ஆ ஆர்வமா இருக்கிறீங்களா?
எனக்கு பாப்போம் போறோங்க. என்ன துறக்குது இல்லை,
அது இப்படி திறக்கிறது, இப்படிதான் திறக்கிறாரு சங்கவி. அப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆ
அது மாதிரி பார்த்தீங்கன்னா மேலேயும் இருக்குது. அதான் நீங்கள் கையில் இட்டு
முக்கியம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் என்னடா, இன்றைக்கு ஹோம் டூர் காட்டுவோமா?
இல்லை, நானும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பார்க்காம தான் போக போகிறேன் தெரியுமா?
இன்றைக்கு ஹோம் டூர் காட்ட வேணாம்.
ஓகே, உங்களோட ஹோம் டூரோட தான் நானும் வந்து வீட்டை பார்க்க போகிறேன்.
ஏனெண்டா பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் வெளியில் எப்படி பார்த்துட்டு நாங்கள் வெளிக்கிட போகிறோம்னு சொல்லலாம். வீடு என்ன மாதிரி இருக்கு சங்க வெளியில் தோட்டத்தை பார்க்க?
எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
கமெண்ட் சொல்லுங்க, நீங்களாம் சொல்லணும் மக்களை எப்படி இருக்குன்னு
பட் அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இது வாங்கிட்டோமோன்னு சொல்லி நிறைய பேர்
யோசிப்பீங்க. வாங்கிட்டோமோ அல்லது வாடகைக்கோ, இதை நாங்கள் கடைசியாக சொல்கிறோம். சரி, இந்த காணொலியை பொறுத்துருங்க. இந்த வீடு வந்து வாங்கிட்டோமா அல்லது வாடகைக்கு இருக்கிறோமா?
அப்படி நான் போய் நெச்சிட்டு வேணும் இல்லை,
சி, அப்படி இல்லை. சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து அடுத்ததுல சொல்லுவோம். சங்க அப்போ என்ன மாதிரி இருக்கு இந்த வீடு? நல்ல சுவாத்தியமா இருக்கா?
அப்படி சாத்தியமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கு. உண்மையாக நான் பார்க்கல, உள்ளுக்கும் பார்க்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த வீட்டில் இருக்க போகிறோம்ன்றத சும்மா காட்டிடுது
உங்களுக்கு காட்டுறோம். அது அந்த வீட்டை விட்டுட்டு நாங்கள் இப்போ இங்கே வந்துட்டோம்ன்றதானே கவலையாம இருக்குது.
இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா அந்த வீடு நாங்கள் ஃபுல்லாக அப்படி விட்டுட்டு வர மாட்டோம்.
ஃபுல்லாக விட்டுட்டு வர மாட்டேங்கன்னு என்ன அப்படி சொல்றீங்க?
அப்படி நான் விட்டு வர மாட்டேன். thavakaran தான் நாங்கள் வர மாட்டோம். நான் அங்கே வருவேன்.
ஓகே, இந்த வீடு பார்த்தீங்கன்னா முக்கியமாக இது கீழ்த்தளம், அதே மாதிரி என்ன ஒரு தளம் இருக்குது, அதே மாதிரி மொட்டை மாடியும் இருக்குது. மொத்தமாக 3 தளத்தை கொண்ட வீடுன்னு சொல்லலாம்.
ஒரு வீடு
இந்த 3 தளத்தை கொண்ட வீட்டுல நாங்கள் வந்து இனி வசிக்க போகிறோம்.
ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த போய் வர்ற கஷ்டம் நம்ம சொல்லிடுவேன்.
கஷ்டம், அதனால இங்கே தான் எங்களுக்கு சரியா இருக்கு. வேணா மேலே போகிறதோ இப்படியே போகிறீங்களா மேலே?
இதால தான் மேலே போகிறது என்ன, மேலே மட்டும் போய் காட்டுவோமா?
ஆ,
மேலே மட்டும்
இப்படியே மேலே போறீங்களா அப்படியே?
மேலே போகிறது இல்லை.
ஓகே, சங்க மேலே போய் காட்டுறான் உங்களுக்கு.
இது மேலே ஒரு சின்ன இருக்கு என்ன,
இங்க பாருங்க அப்படியே. இப்படியே வந்து வடிவா சுத்தி பார்க்கலாம். என்ன மாதிரி shankavi என்ன சொல்லுது வீடு?
நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அது பார்க்கல.
ஓகே.
அதால வந்து
உங்களுக்கு அடுத்த ஒரு ஹோம் டூர் வந்து காட்டுறோம். என்ன முக்கியமா
அந்த ஹோம் டூர்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடு பார்ப்பேன்.
வீடு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறோம் திறந்து.
இதுல வடிவா லைட்டு இதெல்லாம் போட்டுருக்கீங்க என்ன, இங்கே பாருங்க இந்த லைட்டெல்லாம் நல்லா இருக்கு.
வீட்டுக்கு எல்லாம் நல்ல வடிவா இல்லை லைட்டுகள் எல்லாம் போட்டிங்க. ம் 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 இப்பவே காட்டக்கூடாது shankavi. பிறகு நீங்கள் போய் ஹோம் டூர்ல என்ன காட்ட போறீங்க? என்ன இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கு வீடு shankavi கூட்டி கொண்டு வந்து காட்டிட்டேன்.
ஏய் வித்தியாசமான காணொலிகள் எல்லாம் வரும்.
வேற முக்கியமாக அடுத்த விஷயம் என்னன்னா,
நிறைய பேர் வந்து சமையல் வீடியோ இல்லையோ இல்லையோன்னு கேட்குறவே. இப்போ நாங்கள் வந்து பருத்துறைக்கு இங்கேயும் போய் வர்றபடியாக அந்த சமையல் வீடியோ வேஸ்ட் ஆயிடும்.
டைம் அந்த 2 மணி நேரமே எங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆயிடும்.
அப்போ இனி நாங்கள் இந்த வீட்டில் இருந்தால் நீங்கள் வீடியோக்கள்லாம் போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
அடுத்தது பால் காய்ச்சற வேலை எல்லாம் இருக்குது என்ன நிறைய விடயங்கள்.
பால் காய்ச்சற வீடெல்லாம் மடிவா க்ளீன் பண்ணி போட்டு நீ பால் காய்ச்சணும்.
ம் ம் நிச்சயமாக.
அந்த வீடியோலாம் உங்களுக்கு போடுவோம் அடுத்தடுத்த வீடியோ.
சரி, இப்போ இந்த வீடு வேண்டி நான் அல்லது வாடகைக்கா வந்திருக்கிறோம்னு சொல்லி நாங்கள் அடுத்த நாள் உங்களுக்கு சொல்கிறோம் என்ன, அதையும் சொல்கிறோம்.
இவரெல்லாம் சொல்ல மாட்டாரா?
இப்போ சொல்ல மாட்டோம். சரி, ஓகே. அதே மாதிரி உங்களுக்கு இந்த காணொளி வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம் என்ன,
எத்தனை பேர் வந்து எங்களோட பழைய வீட்டை மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கரெக்டாக எங்களுக்கு நிறைய பேர் வந்தாங்கன்னு சொல்லி வடிவான வீடுன்னு சொல்லி சொல்றது எங்களுக்கு.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க என்ன.
ஏன்னா
நீங்க சொல்லுங்க, நிறைய பேர் இங்க பார்த்து கொண்டிருப்பீங்க.
சிவத்த மெரூன் கலர் மாவுடைய நல்ல வடிவான வீடுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து எங்களை கடைக்கு வந்த இடத்துலயும் வந்து நிறைய பேர் வந்து சொல்லி இருக்கிறீங்க.
நிச்சயமா சந்தோஷம். அது என்ன உங்களோட அன்புக்கு. ஓகே, உங்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த வீடு பிடிச்சிருக்கா, இல்ல இந்த வீடு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குது எல்லாத்தையும் சொல்லுங்க. அடுத்தது
தவிர எனக்கு சின்ன வீடுன்னு சொன்னார். இங்க வந்து பார்த்தா பெரிய வீடா இருக்கு.
இதுதான். ஓகே, உங்களுக்கு இது எப்படி இருக்கும்ன்ற எனக்கு தெரியல.
சின்ன வீடு இல்ல, இது பெரிய வீடு.
பெரிய வீடு. வேற என்ன shankavi, அப்புறம் அடுத்த பாலாச்சரம் எல்லாம் பெறுவேன். நாங்கள் இங்க வந்து இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு காணொலியா வரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்த காணொலிக்கும் வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்க முகமதா வந்தீங்களா இருந்தா அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்ப நாங்க போடுற வீடியோ வரும். மீண்டும் இன்னொரு நல்ல காண சந்திக்கிறோம்.
நன்றி.